எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நான்கு கிரகங்கள் தரப்போகின்ற மாற்றங்களால உங்களோட வாழ்க்கையில கிடைக்க போகின்ற விஷயங்கள் என்னென்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்க போறோம். அதாவது ராகு, குரு, சனி, கேது. ஸோ இந்த நான்கு கிரகங்கள் அடுத்த ஒரு ஓராண்டுக்கு உங்களோட வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்க போறாங்க, இந்த நான்கு கிரகங்களால கிடைக்க போகின்ற நன்மையான விஷயங்கள், தீமையான விஷயங்கள் என்னன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசி ரிஷபராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரமா வரும். ரோகிணி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் தான். அதாவது ரிஷபம் ரோகிணியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, தற்போது உங்க ராசிக்கு லாபஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறதும், ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு அமர்ந்து குருவுடைய பார்வையில் இருக்கிறதும் ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்க்கும்போது பொருளாதார ரீதியாக சில வளர்ச்சிகளையும் சில முன்னேற்றங்களையும் இது கண்டிப்பாக கொடுக்கும் உங்களோட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். அது ஏன் அப்படின்னா, சனிக்கு ஒரு சில இடங்கள்ல நல்ல பலன்கள் அதிகமாக கொடுக்கின்ற ஒரு தன்மை இருக்குங்க. சரிங்களா? அதுல பதினோராம் இடத்துக்கு சனி பகவான் வர்றது ரொம்ப ரொம்ப உன்னதமான ஒரு நிலையா பார்க்கப்படுது. எல்லா வகையிலையும் ஒரு ஏற்றத்தை சனி பகவான் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக எடுத்த காரியத்துல ஜெயிச்சு காமிக்கின்ற ஒரு வல்லமையை சனி பகவான் கொடுப்பார். பொருளாதார ரீதியாக, தொழில் ரீதியாக ஒரு முன்னுக்கு வருகின்ற தன்மையை சனி கொடுப்பார். லாபத்தை கொடுப்பார். அது மட்டும் இல்லாம எதிரிகளை ஜெயிக்கின்ற ஒரு தன்மையை கொடுப்பார். நோயை வெல்லக்கூடிய ஒரு தன்மையை கொடுப்பார். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பத்துல ராகு இருக்கிறதுனால வேலை இல்லாத அல்லது வேலை தேடி கொண்டிருக்கக்கூடிய இளைய பருவத்திற்கு நல்லதொரு வேலை கண்டிப்பா கிடைக்கும். அதே போல வேலை இழப்பு ஏற்பட்டவங்களுக்கும் நல்லதொரு ஆதாயங்கள் தற்போது உண்டு அப்படின்னு சொல்லலாம் மேலும் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்காருங்க. ரெண்டாம் இடத்துல இருந்து குரு பகவான் ஆறு எட்டு பத்தாம் இடங்களை பார்வை செய்கிறது சிறப்பு. தூர தேசங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். குறிப்பாக வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் தற்போது கிடைக்கும். சொந்த ஊரை விட்டு வெளிநாடு போயிட்டு அங்கே வேலைக்காகவோ அல்லது தொழில் சார்ந்த விஷயத்துக்காகவோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காகவோ நீங்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற போது இந்த டைம்ல நீங்கள் வந்து ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் தற்போது தேடி வரும். ரெண்டாவது, ராசிக்கு நான்காம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் படிப்பு சார்ந்த விஷயங்களை சின்ன சின்ன தயக்கங்கள், சின்ன சின்ன தடைகளை கொடுக்கும். எதுலையுமே பார்த்தீங்கன்னா எடுத்தடுப்புல முன்னுக்கு வர முன்னாடி வந்து நிற்க மாட்டீங்க, கொஞ்சம் தயக்கத்தோடயே இருப்பீங்க. அதன் பிறகுதான் வந்து முன்னுக்கு வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, தாயாருடைய அம்மாவோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் ரிஷபராசி ரோகிணியில பிறந்தவங்க அக்கறை எடுத்துக்கணுங்க, சரிங்களா? பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரங்க அம்மா அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுல இருந்து தண்ணி வரும். அதாவது தாய் பாசத்துக்காக இயங்கக்கூடியவங்க இவங்க தான், குடும்பத்துக்காக ஓடி ஓடி உழைக்கக்கூடியவங்களும் இவங்க தான், குடும்பம் தான் எல்லாமே நினைக்கக்கூடியவங்களும் இந்த ரிஷபராசிக்காரங்க. அதில் ரோகிணியில பிறந்தவங்களுக்கு இந்த தாய் பாசம் சற்று கூடுதலா இருக்கும். ஏன்னா சந்திரனுடைய நட்சத்திரம், சந்திரன் உச்சமாகின்ற ராசியும் ரிஷபம் தான். ஸோ இவங்களுக்கு சொல்லப்போனால் அந்த ஒரு அன்பு, பாசம், கருணை, உதவி செய்கின்ற தன்மை, எல்லோரையுமே சரிசமமாக பார்க்கின்ற குணம் சற்று கூடுதலா இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் அம்மாவோட ஆரோக்கியத்திலையும் சரிங்க, தன் தாயார் வழி உறவுகள் சார்ந்த அமைப்புகளையும் சரிங்க, கொஞ்சம் நீங்க கவனம் எடுத்துக்கணும். ரெண்டாவது, ராசிக்கு ஆறாம் இடம் எட்டாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறதுனால கேட்ட இடத்துல கடன் கிடைக்குங்க, சரிங்களா? குறிப்பாக ஏதாச்சும் நீங்க வீடு கட்டுறதுக்காகவோ அல்லது வீடு வாங்குறதுக்காகவோ அல்லது ஏதாவது தொழில் ஆரம்பிக்கிறதுக்காகவோ நீங்க ஏதாச்சும் கடன் கடனுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல தற்போது நீங்க அந்த கடனை வந்து வாங்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து இது கொடுக்கும், சரிங்களா? அதே மாதிரி வாங்கின கடனை அடைக்க முடியுமானா கண்டிப்பாக அடைப்பீங்க. ஏன்னா லாபஸ்தானத்துல சனி பகவான் இருக்கார், பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக வாங்கின கடனை அடைக்கின்ற தன்மையை இது கொடுக்கும், சரிங்களா? இது ஒரு வருஷத்துல வாங்கினா கூட அடுத்த ஒரு ரெண்டு ரெண்டரை மூணு வருஷத்துக்குள்ள கண்டிப்பா அடைச்சிருவீங்க அந்த கடனை எப்படியாச்சும். ஸோ அப்படிப்பட்ட அமைப்புகளையும் இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது, குரு பார்வை பத்தாம் இடத்துல இருக்குங்க. குரு பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த காலகட்டங்கள் நல்லதொரு ஆதாயம், நல்லதொரு முன்னேற்றங்களை வாழ்க்கையில கொடுக்கும். குறிப்பாக தொழில் செய்யறவங்களுக்கு அந்த தொழில் ரீதியாக வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி வேலை ரீதியாக வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். திருமணமான பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் இருந்த பிரச்சனைகள், தடைகள் கண்டிப்பாக நீங்கும்.
நல்லதொரு குழந்தை அமைப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத வகையில திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் வாழ்க்கையில உண்டு. சரிங்களா? அதாவது எதிர்பார்க்காத திடீர்னு ஒரு சடனா ஒரு பெரிய ஒரு தொகை வந்து கைக்கு வந்து சேரும். ஸோ இது போன்ற அமைப்புகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக நல்லா உழைப்பீங்க, ஓடி ஓடி உழைப்பீங்க, நல்லதொரு நிலைமைக்கு வர்றதுக்காக சில விஷயங்களை கண்டிப்பாக செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல அட்டமாதிபதினு சொல்லப்படக்கூடிய குரு ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால நல்லாவே பேசுவீங்க. பேச்சின் மூலமாக பிரச்சனையும் கொஞ்சம் வளர்த்துப்பீங்க. அதனால பெரும்பாலும் பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் ரிஷபராசி ரோகிணியில பிறந்தவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா அட்டமாதிபதி ரெண்டாம் இடத்துல அமர்ந்து எட்டாம் இடத்தை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி ரிலேட்டிவாக இருந்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் கையில வந்து காசை கடனாக கொடுக்காதீங்க. கூடுதலாக திரும்ப கண்டிப்பாக வராது. ரெண்டாவது விஷயம், பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவைங்க. சரிங்களா? பேச்சை குறைச்சிக்கிட்டாவே போதும், கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடுவீங்க. தேவையில்லாத பிரச்சனையிலையும் சிக்காம இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஆனால் இந்த நான்கு கிரகங்களால நல்லதொரு ஆதாயங்கள் மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. அதில் கேது நிலை மட்டும் கொஞ்சம் சுமாராக இருக்கு. மற்றபடி ராகு, குரு, சனி ரொம்ப நல்லாவே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.